இப்பொழுது நடைபெற இருக்கிறது சிலம்ப போட்டி தான் நிகழ்ச்சி.
அடுத்த நிகழ்வாக ஜெயமாருதி தேகப்பயிற்சி சாலையினரின் சிலம்பம் விளையாட்டு இப்பொழுது இரண்டாம் நாள் நிகழ்வில் ஜெயமாருதி தேகப்பயிற்சி சாலையின் மாணவ செல்வங்கள் சிலம்பம் கலைஞர்கள்.
Main track starting now. Subwoofers ready. System ready. Performance unlocked.
இதற்கு கண்காணிப்பாளராக எமது பயிற்சி சாலையை சார்ந்த உதவித் தலைவர் பழனிசாமி அவர்களை மேற்பார்வையிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
காலம் குறைவாக இருப்பதால் அதற்கு தகுந்தமாறு எங்களுடைய சிலம்பம் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். முதல் முறையாக குரு வணக்கம். இஷ்கா கீர்த்தனா மெஹிதிகா.
Yogesh.
Sound வைங்க மேம்.
வெற்றி மேல் வெற்றி.
பாட்டு முடிகிற வரைக்கும் ஆடுங்க.
இதுதான்டா எங்கூரு. முறைச்சா உன்னை முறைப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 டக்கரு, இதுதான் என் ஊரு. டக்கரு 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 டக்கரு, நீ மோதி பாரு.
I'm a maniac. I'm a maniac. Yeah. I made it. Whoa. I made it. I made it. I made it.
மீசையத்தான் முறுக்கி வந்தா போதும் போதும், எதிரிக்கெல்லாம் கொலை நடுங்கி போகும் போகும்.
சூறாவளிடா, நாங்க தொட்டாலே சிறு புலிடா, ஏறி அடிடா, ஊரு உன்னாக வேண்டி வெடிடா. சூறாவளிடா, நாங்க தொட்டாலே சிறு புலிடா, ஏறி அடிடா, ஊரு ஒன்னாக வேட்டி வெடிடா. புழுதி உடம்போட ஆடுமடா காலு, எழுதி மாலாது எங்க வரலாறு, வாழெடுத்து வகுடெடுத்து சீவும் சீமடா, எங்க தெற்கு தசைக்காரனுக்கு புல்லு வாழுடா. நிமிர்ந்து நின்னா கருது, நேர்மை என்ன மருது, நிமிர்ந்து நின்னா கருது, நேர்மை என்ன மருது.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால்.
வேட்டையாடும் கூட்டமாடா, வேட்டையாடி பார்ப்போமாடா. பாட்டன் பூட்டன் வாழ்ந்ததெல்லாம் பத்திரமா காக்கணும்டா. பூனையும் புலியா மாறுண்டா, யானையும் எதிர்த்தா தோக்குண்டா. நாம ஒன்னானா உலகம் நமக்குடா. கூடுங்க நம்ம தலைமுடிக்கும் வீரம் இருக்குடா. பூனையும் புலியா மாறுண்டா, யானையும் எதிர்த்தா தோக்குண்டா. வேட்டையாடும் கூட்டமாடா, வேட்டையாடி பார்ப்போமாடா.
சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு. ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு.
சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஏறு, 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு. அன்னை, தங்கை, மனைவி என்று
மக்கள் எல்லாம் எப்போதும் என்னோடுதான். கூட்டம், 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 இது தமிழுக்கு வருகிற கூட்டம். ஆட்டம், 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 சிலம்பரசனின் சிலம்பாட்டம். ஹே! கூட்டம், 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 இது தமிழுக்கு வருகிற கூட்டம். ஆட்டம், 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 சிலம்பரசனின் சிலம்பாட்டம்.
கிழக்கும் மேற்கும் கிழியும் கம்பம் பிடிச்ச வானும் மண்ணும் அதிர் கோட்டுக்கார நிக்காம போட்டு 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 வரான் பாரு வேட்டக்காரன்.
அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு.
புலி உருமுது புலி உருமுது, இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கலக்குது நில கலக்குது, வேட்டக்கார வரத பார்த்து.
கத்தி சண்டை, கத்தி சண்டை பாப்பாங்க, கத்தி சண்டைங்க இருந்துங்க. ஓடு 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 ஓடு, ரெண்டு பேரும் ஓடு.
கடைசி தமிழனின் ரத்தம் எழும் வீணாரே.
நெருப்புடா, நெருங்குடா, முடியுமா?
பயமா? நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா?
எல்லாரும் மாதிரி இன்னைக்கு கெத்தானவங்களடா நாங்க. 20 வருஷமா நாங்க கெத்து.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ, நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரா.
இத்துடன் எங்களுடைய ஸ்ரீ ஜெயமாருதி தேகப்பயிற்சி சாலையினுடைய நிகழ்ச்சியில் நிறைவு பெற்றது. இதற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாய்ப்பை வழங்கிய பொங்கல் விழா குழு தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய ஜெயமாருதி பயிற்சி சாலையின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போன்ற வீர விளையாட்டுக்களை மிக கம்பீரமாக நிகழ்த்தி காட்டிய வீரர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல்.
வீரர்களுக்கு சிறப்பு செய்ய என்ஜினியர் குமரேசன், பசும்பொன் முருகேசன், ஜான் பாஸ்கோ, ராஜேஷ்குமார், ஆசுமணி அவர்களை மேடைக்கு அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
தேகப்பயிற்சி சாலை.
இவர்களுடன் இரட்டைப்பாதை ஆசிரியர் சிவபெருமாள் அவர்களையும் மேடைக்கு அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
தேகப்பயிற்சி சாலையினர் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் சர்வதேச அளவிலும் பரிசுகளை வென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு பொங்கல் விழா குழு சார்பில் பாராட்டி மகிழ்கிறோம்.
வீரர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருப்பவர்கள் ஆசுமணி, பொறியாளர் குமரேசன், பசும்பொன் முருகேசன், ஜான் பாஸ்கோ மற்றும் இரட்டைப்பாதை ஆசிரியர் சிவபெருமாள்.
இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த பொன் கந்தசாமி, துணைத் தலைவர் பழனிசாமி, சுகா சிவகுமார், எஸ்கே பாஸ்கர் மற்றும் எஸ்கே சதீஷ் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க வேண்டுகிறோம். ஜெயமாருதி தேகப்பயிற்சி சாலையின் ஒருங்கிணைப்பாளர்கள் பொன் கந்தசாமி மற்றும் துணைத் தலைவர் எஸ்கே பழனிசாமி, சுகா சிவகுமார், எஸ்கே பாஸ்கர் மற்றும் எஸ்கே சதீஷ் அவர்களுக்கும் பொங்கல் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருடந்தோறும் இந்நிகழ்ச்சியை நடத்தி விழாவிற்கு சிறப்பு செய்யும் ஜெயமாருதி தேகப்பயிற்சி சாலையினரை பொங்கல் விழா குழு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. அடுத்த
இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.